ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef பிள்ளைங்க அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோஸ் என்ன பண்ண பார்க்க போகிறோம்னா வெள்ளை சுண்டல் கறி மசால் பார்க்க போகிறோம். இது சவுத் இந்தியன் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். அம்மா திடீர்னு வெள்ளை சுண்டல் ஊற போச்சுன்னா சரி ஓகே ஒரு சப்பாத்திக்கு ஒரு பரோட்டாவுக்கு சுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரேவி மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்க. வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். Thank you.
இந்த வெள்ளை சுண்டல் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், கல் உப்பு போட்டு வேக போட குக்கரில் ஒரு நான் அஞ்சு விசில் ஆறு விசில் விட போகிறோம். ஏன்னா நல்லா வேகணும். இது முடிஞ்ச வரையும் என்ன பண்ணுவோம், கறிக்கு வந்து நல்லா வேக நறுக்குன்னு இருக்கக்கூடாது, ஃபுல் பாய் ஃபுல் பாயிலிங்கில் இருக்கணும். ஆமாம், எப்படின்னா இப்படி சுண்டல் அமுக்கணும்னா மாவு மாவு மாதிரி ஆகிற மாதிரி இது பண்ணோம். இதை ஒரு அஞ்சு ஆறு விசில் அதுக்கு மேலே கூட விட்டுக்கலாம். மேக்சிமம் ஆறு விசில் ஏழு விசில் கூட விடலாம். இதை அப்படியே வேக வைக்கலாம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கோம். இதை வந்து பொடிசா நறுக்கிக்கலாம். இப்போ அந்த குக்கரில் நான் அந்த சுண்டலை வேக போட்டேன். ஏ ஒரு ஏழு விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அடுத்த விசில் வரப்போகுது. ஆக்சுவலாக இது என்னன்னா, நான் வீட்டில் இருந்தேன், அம்மா ஊற போட்டு வச்சுருந்தாங்க. திடீர்னு சரி ஓகே நைட் டைமில் ஒரு சூப்பரான ஒரு கறி மாதிரி வச்சு கொடுக்கலாம், அதனால சுண்டல் கறி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். ஏன்னா அது சப்பாத்தி அம்மா பண்ணுறாங்க, அதுக்காக நான் ஒரு கறி ஐட்டம் மட்டும் என்னோட சேனலில் போடுறதுக்காக அம்மாட்ட கேட்டு சரி நான் குடும்பம் நான் கறி பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கறி கறி நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சரி ரெடி ஆகிடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம் குக்கரை. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டா கீரி அப்படியே ஆறு ஆறாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அது ஜூஸ் அடிக்க போகிறோம். நல்லா ரெண்டு பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, நல்லா கழிஞ்சுதான் அது வந்து ஜூஸ் அடித்து பண்ணிடலாம். தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன், சட்டி காஞ்சிருக்குது. இப்போ ஒளி ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். சில பேர்த்துக்கு ஒரு குழி கரண்டினா என்னன்னு தெரியாது, அதனால ஒரு குழிக்கரண்டி இதுதான் ஒரு ஒரு குழிக்கரண்டி. இதை எண்ணெய் ஊற்றிடுறேன். இது எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வேணா ரெண்டு சின்னதாக ரெண்டு பட்டை, கால் ஸ்பூன் சோம்பு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். இதை நல்லா வெடிக்கட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ரெண்டு வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம். ரெண்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சிருக்கோம். பிடிச்சா அந்த ரெண்டு வெங்காயத்தை நம்ம போட்டுடலாம்.
இப்போ அந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் ப பத்தாமல் இருந்துச்சு, அதனால் அந்த ஒரு க குழிக்கரண்டி ஊற்றினா இன்னும் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கோங்க. எண்ணெயை பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இன்னும் எண்ணெய் ரொம்ப போனால் தான் ப்ராப்ளம். எண்ணெய் அப்புறமே கூட பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். அதனால் எனக்கு வெங்காயம் போட்டதும் கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, இன்னும் ஒரு கா கரண்டிலேருந்து அரை கரண்டி ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஏழு எட்டு விசில் விட்டுருக்கேன். நல்லா சுண்டல் வெந்திருக்கு பாருங்க. இப்படி அமுக்குனோட நல்லா மாவு மாதிரி ஆகணும். இது மாதிரி கிரேவி பண்ணும்போது, சென்னா மசாலா பண்ணும்போது இது மாதிரி நல்லா வேக விட்டு பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் சரி இருக்காது கிரேவி. இது மாதிரி வேக விட்டு வைங்க. இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் மசிக்க போகிறேன். இந்த கொஞ்சம் சு சுண்டல் எடுத்து மசிக்க போகிறேன். இது அப்படியே நான் எடுத்து மசிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கு குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஃப்ளேவர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் இது கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் தனியாக சிக்கன் மசாலா போடுவோம், அதனால் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டால் போதும். இது எப்படின்னா ஒரு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு பண்ணுறேன். ஆறு ஆறுலேருந்து ஏழு பேர் சாப்பிட்றதுக்கு தான் பண்ணுறேன். இதை நல்லா வதங்கிட்டோம். ஏன்னா இப்போ தக்காளி வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இது மிக்சியில் போட்டு ஜூஸ் ஜூஸ் தான் எடுத்து வச்சுருக்கோம். அது ரெட்டிஸாக சூப்பராக இருக்குது. இப்போ தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேணாம். ஏன்னா இது அந்த சென்னால அந்த இதில் சுண்டல் வந்து உப்பு போட்டுருக்குது ஆல்ரெடி. அப்புறம் கிரேவி ஆனதுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ அந்த தக்காளி ஜூஸ் ஊற்றிட்டுலாம். தக்காளி ஜூஸ் எடுத்து ரெண்டு தக்காளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக நல்லா பழமாக இருந்துச்சு, அந்த ஜூஸ் போட்டுடலாம். கொத்தமல்லி தழை தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த பச்சை பச்சை தக்காளியை தான் அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பச்சை போகிற வரையும் நல்லா அப்படியே குக் பண்ணலாம். இப்போ நல்லா குக் ஆகிட்டு இப்போ சிக்கன் மசாலா தூள் ரெடிமேடாக இருக்கும்ல, அந்த சிக்கன் மசாலா தூள் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே போட்டுருங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குது. இது சவுத் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறோம். நான் இது மாதிரி ஸ்டைலில், ஏன்னா சில பேர் சென்னா மசாலா அது வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. இது சவுத் இந்தியன் நம்ம நம்ம வந்து நம்ம இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறோம். சவுத் இந்தியன் ஸ்டைலு இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இது ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க.
முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சென்னா போட்டால் போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இந்த வெள்ளை சுண்டல் என்ன பண்ணுறீங்க, நல்லா வேக வச்சது வந்து நம்ம தேங்காய் இங்கே இது மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அதனால என்ன பண்ணுறோம், இது மாதிரி ஃபுல்லாக ஒரு மேஷ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சுண்டலை இது மாதிரி முழுசாக வச்சுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லா தேங்காய் பீஸ் போடாமல் இது பண்ணால் ஒரு இது அளவுக்கு இதே போட்டோம்னா நல்லா திக்னஸ் ஆயிரும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இதை தண்ணி கொதிச்சுட்டு இருக்கேன். நான் கொதிச்சோன்னே காமிக்கிறேன். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த சுண்டலை வெள்ளை சுண்டலை கொட்டிடலாம். ஃபர்ஸ்ட்டு அந்த முழு சுண்டலை கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மேஷ் பண்ண சுண்டலை போட்டுடலாம். இப்போ அந்த முழு சுண்டலை போட்டுட்டேன். இப்போ உள்ள இப்போ அந்த மேஷ் சுண்டலை போட்டுடலாம். அந்த பிசைஞ்சு வச்ச சுண்டலை போட்டோன்னா பாருங்க நல்லா திக்னிங் திக்காயிருச்சு. பாருங்க நல்லா அந்த எதுவுமே தேங்காய் பீஸ்ட்டை போடாமலே பாருங்க திக்காயிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், வெந்தயக்கீரை அந்த இது இருந்துச்சு, வெந்தயக்கீரை இது அது கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சமாக போட்டுங்க, நல்லா ஸ்மெல்லாக நல்லா இருக்கும், பார்க்குறது டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம். என் வீட்டில் இருந்துச்சு கொஞ்சம் போடுங்க, நல்லா ஸ்மெல்லாக நல்லா இருக்கும் ஃபுட்டு. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இப்போ கொதிக்க விட்டு எடுத்துட வேண்டாம், கொதிச்சிச்சு. இன்னும் டூ மினிட்ஸ் ரெடி ஆயிரும். ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் சின்ன இதில் கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, சூப்பரான வெள்ளை சுண்டல் கறி மசாலா கிரேவி ரெடி. நல்லா செமி கிரேவியாக இருக்குது. அது தொக்கு மாதிரி. இது ஒரு சப்பாத்திக்கு புரோட்டாவுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நான் மாதிரி வச்சு கூட சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த மழை நேரத்தில் இது மாதிரி நல்லா ஒரு தொக்கு மாதிரி நல்லா திக்காக வச்சு சாப்பிட்டா கூட என்ன ஆகும்னா, வெங்காயத்தை கொஞ்சம் வெங்காயம் சுண்டல் சாப்பிடுவாங்களே, வெங்காயம் நல்லா பிடிச்சி பிடிச்சா நறுக்கிட்டு அந்த சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. நல்லா பாருங்கள், நான் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றல. அந்த கிரேவி அந்த திக்கு அந்த சுண்டலை மசி மசிச்சு போட்டது தான் அது நல்லா திக்னிங்காக வந்திருக்கு. அந்த தக்காளி கொஞ்சம் பேஸ்ட் அடித்து போட்டிருக்கோம், சூப்பராக வந்திருக்குது. சாப்பிட்டு கூட பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாக இருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். உணவே மருந்து. Thank you. Next வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.